அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என்னம்மா கார்த்திகை தீபம்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு போல.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பரபரப்பாக போகல. சும்மா மற்ற டைமில் போகிறத விட இந்த தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வேலைகள் இன்னைக்கு கம்மி தான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். தீபத்துக்கு வந்து முதல்ல எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு தீபம் ப்ளஸ் எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு கார்த்திகை நோன்பும் இருக்குது.
நோன்பு.
ஸோ காலையிலேருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல. யாருமே எதுவுமே சாப்பிடலன்னா நான் சாப்பிடல.
ஆமாம், காஃபி டீ தான் சாப்பிட்டோம்.
இவரெல்லாம் காஃபி, ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டாரு.
ம்.
பட் நான் சாப்பிடல. சாயந்தரமாக இப்போ கோவிலுக்கு போயிட்டு நோன்பு எடுக்கணும். நோன்பு எடுத்துட்டு வந்து ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, இப்படி வந்துருங்க.
சாமி கும்பிடணும். ஆமாம். ம்.
தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் நம்ம வீட்லேயுமே கரெக்டாக தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். இதுதான் நம்ம குடும்பத்தோட வழக்கம்.
ஆமாம்.
அதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வடை, மெதுவடை பண்ணணும். அதுக்கப்புறம் வேற பாசி பருப்பில் ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும். ஆக்சுவலாக நாங்கள் பாயாசம் பண்ணிட்டோம். அதை கட் பண்ண
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என்னம்மா கார்த்திகை தீபம்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு போல.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பரபரப்பாக போகல. சும்மா மற்ற டைமில் போகிறத விட இந்த தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வேலைகள் இன்னைக்கு கம்மி தான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். தீபத்துக்கு வந்து முதல்ல எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு தீபம் ப்ளஸ் எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு கார்த்திகை நோன்பும் இருக்குது.
நோன்பு.
ஸோ காலையிலேருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல. யாருமே எதுவுமே சாப்பிடலன்னா நான் சாப்பிடல.
ஆமாம், காஃபி டீ தான் சாப்பிட்டோம்.
இவரெல்லாம் காஃபி, ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டாரு.
ம்.
பட் நான் சாப்பிடல. சாயந்தரமாக இப்போ கோவிலுக்கு போயிட்டு நோன்பு எடுக்கணும். நோன்பு எடுத்துட்டு வந்து ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, இப்படி வந்துருங்க.
சாமி கும்பிடணும். ஆமாம். ம்.
தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் நம்ம வீட்லேயுமே கரெக்டாக தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். இதுதான் நம்ம குடும்பத்தோட வழக்கம்.
ஆமாம்.
அதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வடை, மெதுவடை பண்ணணும். அதுக்கப்புறம் வேற பாசி பருப்பில் ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும். ஆக்சுவலாக நாங்கள் பாயாசம் பண்ணிட்டோம். அதை மெது வடை பண்ணணும், பாசி பருப்பில் ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஏதாவது உப்புமா அந்த மாதிரி டிஃபன் பண்ணி சாப்பிடணும்.
ப்ளஸ் சக்கரை பொங்கல் பண்ணணும். நாங்கள் வந்து இங்கே சக்கரை பொங்கல்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்க, ரெடியாக எடுத்து வச்சுட்டேன்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு.
இங்கே வந்து மெதுவடைக்கும் நான் அரைச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து மசால் வடை. ஏன் மசால் வடை சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க, அப்படியே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே.
ஏன் மசாலோட? எனக்கு மெதுவடை பிடிக்காது.
இது வந்து அவருக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க.
ஆமாம்,
மெதுவடை வந்து சாப்பிடவே இல்லை. லாஸ்ட்டாக ஒரு தடவை நான் மாலை போட்டிருக்கும் போது கூட மெதுவடை செஞ்சாரு. எப்போவுமே மசால் வடை செய்கிறமே அப்படின்னு மாற்றி செய்யலான்னு பண்ணேன், எடுத்துக்கவே இல்லை. செஞ்சதுக்காக ஒன்னே ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு பிடிக்கலன்னு போயிட்டாரு. சரி, அவருக்காக கொஞ்சமாக மசால் வடை அதையும் ரெடி பண்ணி அதுக்கு தேவையான வெங்காயம் பூன் இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம நோன்பு எடுக்கிறதுக்கு அந்த தட்டெல்லாம் ரெடி பண்ண போறோம். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கோவிலுக்கு போயிட்டு, லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் இங்கே ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு போனாரு.
சிவன் கோயிலுக்கு போனோம். ஆமாம் ஆமாம், லேட் ஆகிடுது வேறு.
அங்க அந்த அளவுக்கு பண்ணவே இல்லை. ஏன்னா இல்ல இல்ல பண்ணல. ஏன்னா அந்த கோவிலுக்கு வந்து யாருமே நோன்பு எடுக்கிறவங்க வரல, எல்லாரும் சாமி கும்பிட மட்டும் தான் வராங்க. நாங்க வந்து நோன்பு தட்டு எடுத்துட்டு போனா அங்க இருக்க ஐயரே புதுசா பாக்குறாரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அதனால நாங்க ஃபர்ஸ்ட் இருந்தோம் பாத்தீங்களா, அப்பார்ட்மெண்ட் இருந்தோம் மாம்பாக்கம், அங்கதான் சூப்பரா பண்ணுவாங்க ஐயரு.
ஆமாம் ஆமாம்,
உட்கார வச்சு நோம்புனா என்ன பண்ணணும்னு ப்ரொசீஜரா பண்ணுவாங்க. அதனால அங்க போயிட்டு நம்ம வந்து சாமிக்கு அந்த நோன்பை வச்சு படைச்சிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு நோன்பு கயிறெல்லாம் கட்டிக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு விரதத்தை முடிக்க போறோம்.
இந்த விலாகை தான்
இதுதான் இந்த விளாக்ல நீங்க பார்க்க போறீங்க. ஆஹ் நம்ம சேனல்ல யாராவது புதுசா பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணு.
அப்பதான் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க.
ஆமாம், நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க.
அவங்க ஆமா அவங்களுக்கு வந்து தெரியல, புதுசா விளாக் பாக்குறதால எதுவுமே தெரியல. எல்லாமே நிறைய புது புது கொஸ்டின்ஸா கேக்குறீங்க. நீங்க எந்த ஊரு, நீங்க என்ன பண்றீங்க, நிறைய கேக்குறீங்க. அண்ணா என்ன பிசினஸ் பண்றாங்க அதெல்லாம் கேக்குறீங்க. ஏன்னா நிறைய உம் எல்லாமே நீங்க முன்னாடி போய் பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்ல போட்டிருப்போம்.
எல்லாமே விலாகாக இருக்கு.
ஆனா அதெல்லாம் பாக்குற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது.
ஆமாம், எல்லாம் பிஸியாக இருப்பீங்க.
நாங்க அதனால வந்து கியூ அண்ட் ஏ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நாங்க கண்டிப்பா டைம் கிடைக்கும் போது அப்லோட் பண்றோம். சரி, இன்னைக்கு வந்து வாங்க நம்ம போயிட்டு இப்போ அந்த நோன்பு தட்டு ரெடி பண்ணிட்டு நம்ம கோவில் கிளம்பலாம். ரெண்டு வருஷமா அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு மழை அடிச்சு ஊத்துது.
இந்த வருஷமும் மழை தான்.
இந்த வருஷம் மழை இருக்கா என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் மழை இல்லாம ஸ்டாப் ஆயிருக்கு இப்போ. அதனால மழை அப்படியே இல்லாம இருந்துச்சுன்னா விளக்கேத்துறதுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் காத்துல விளக்கு அணையாதுங்கிறதுக்காக நான் வந்து போன வருஷமே அமேசான்ல இந்த தியா லைட் தண்ணி ஊத்துனா விளக்கெரியுது விளக்கெரியும் இல்லைங்க, இது வாங்கி வச்சிருந்தேன்.
ஆமாம், தண்ணி ஊற்றினா எரியும்.
போன வருஷமும் நாங்க இதுதான் வச்சு மாடியில எல்லாம் வச்சிருந்தோம்.
ஆமாம்
இந்த வருஷம் நம் எதுக்குமே நான் அகல் விளக்குமே ஒரு கொஞ்சம் அகல் விளக்கு எண்ணெய்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சாமி ரூம்ல காமிக்கிறேன் வாங்க. அது சப்போஸ் ஏத்த முடியல, மழை வந்துருச்சு அப்படின்னா நாங்க வந்து இதை ஏத்தலாம்னு சொல்லிட்டு இதையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி வாங்க, நம்ம பூஜை ரூம் காமிக்கட்டுமா உங்களுக்கு?
ம்
வாங்க. Welcome to our puja room. எப்படி நம்ம பூஜை ரூமை சூப்பராக டெக்கரேட் பண்ணிட்டோமா? பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடியா வச்சாச்சு. கீழே பாத்தீங்களா அகல் விளக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சப்போஸ் மழை வரல நம்ம விளக்கு ஏத்தலாம்டா தைரியமா அப்படின்னா அதுல எண்ணெயை ஊத்துவேன். இல்லைன்னா அதை அப்படியே வச்சுட்டு ஆமா தண்ணி அந்த விளக்குல தண்ணியை ஊத்துவோம்.
இல்லைன்னா அந்த விளக்குல தண்ணி ஊற்றுவோம்.
மழை வரலன்னா இதுல எண்ணெயை ஊத்துவோம், மழை வந்துச்சுன்னா அதுல தண்ணியை ஊத்தி விளக்கு ஏத்திடுவோம். அதுக்குதான் ப்ரீ பிளான்ட்.
எல்லாம் ஆப்ஷன் தான்.
ஆமா, அதனாலதான் நான் எண்ணெய் கூட ஊத்தல. ஏன்னா எண்ணெய் ஊத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அதை எல்லாத்தையும் ஊத்தணும், வேஸ்டா போயிடும்.
ஆமாம்
அதனால அப்படியே ரெடியா வச்சிருக்கேன். குத்து விளக்கு மட்டும் எண்ணெய்லாம் ஊத்தி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இது வீட்டுக்குள்ளதான் ஏத்துவோம்.
ஆமாம் ஆமாம்,
விளக்கு எல்லாமே ரெடியா இருக்கு.
வந்து கோயிலுக்கு போய்ட்டு அப்படியே சாமி கும்பிட வேண்டியதான்.
ஆமா, கோயில் கிச்சன்லயும் எல்லாமே ரெடியா இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்ம வந்து திருவண்ணாமலை தீபம் ஏத்தனோடனே இங்க தீபம் ஏத்திட போறோம். சரி, ஓகே, ஆ போலாம்.
சரி கிளம்பலாம், கோயில் கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு.
கூட்டமாக இருக்கும் கோயில், போகலாம்.
போலாம் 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 வாங்க கிளம்பலாம் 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 கிளம்பலாம்.
கிளம்பலாமா? லைட்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, இருட்டாக இருக்குது லைட், அதனால தான் ஒரு லைட் மட்டும் ஆகிட்டோம்.
ஓகே, இது வந்து
அதுக்காகவே வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். வருஷம் வருஷம் வரும் எடுப்போம் அதை.
இது ஆமாம், இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்போம்.
ஆமாம்,
இந்த நோம்பு முடிச்சதுக்கப்புறம் இதை மடித்து உள்ளே வச்சிருவோம்.
அழகாக அது கரெக்டாக.
இதை ஏன்னா இதை அப்படியே ஓப்பன்லேயே கொண்டு போகக்கூடாதுல்ல, மத் எல்லாரும் பார்க்குற மாதிரி ரோட்டில், அதனால இப்படி க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆமாம், கொண்டு போகக்கூடாது. அதுக்கு அதுக்கு ஒரு கவர் சூப்பராக ட்ரெஸ்ஸு தட்டுக்கு.
ஆமாம், அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு போட்டு கூப்பிட்டு போகிறோம். ஓகே, போகலாமா?
சரி போகலாமா?
விட்டுட்டு வா.
கீழே எறும்பு பார்த்து வா, கீழே எறும்பு எறும்பு ஓரமா வா.
கோவிலுக்கு வந்தாச்சு.
சிவாய நமஹ. பிள்ளையார். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹேதி சர்வவிக்ன உபசாந்தஹே. ஓம் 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 மமோ பாத்த சமஸ்த துர்தய க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரோ ஆக்ஞேயா பரமேஸ்வரா பிரீத்யர்த்தம் சுபாभ्यां சுரேஷகுணிமோ மகாலட்சுமியை நமஹ. ஓம் பிரகிருத்தே நமஹ. ஓம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த உடனே பரபரப்பாக வடை போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், ஒரு பக்கம் மழையை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மழை வர வருது, மழை வர வருது.
அகைன் ஸ்டார்ட்டு அகைன்.
ஆமாம், ஆனால்
அதுவும் நம்ம கிச்சனில் நிற்கணும்னு வச்சுங்களேன், பதினஞ்சு லைட்டு கிடக்கு, ஊறப்பட்ட அனல். இந்த அனலில் இந்த எண்ணெய் சூட்டில் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம், சில பேர் வந்து வடையை அப்படியே இப்படி இப்போ இந்த ஹோட்டலில் மாஸ்டர்லாம் எடுத்து நம்ம போடுவாங்க, டீ கடை மாஸ்டர்லாம் நான் பார்த்துருக்கேன்.
அவங்க ஒரே கை எடுத்து போட்டே இருப்பாங்க, அப்படியே அப்படியே ஹோல்ஸ் போடாங்க, அப்படியே போடுவாங்க.
இப்படி எடுப்பாங்க, இப்படி பண்ணுவாங்க, இப்படி போட்டுருவாங்க.
ஆ ஆமாம், வராதுன்னு இல்லை, உனக்கும் வருது, ஏன்னா ஷேப்பாக வராது.
எனக்கு வந்து அது வராது. நான் என்ன பண்ணுவேன், இப்படி எடுத்துப்பேன். ஆ, ஷேப்பாக வராது. இப்படி எடுப்பேன், அதுக்கப்புறம் இப்படி வச்சு லைட்டாக ஷேப் பண்ணிப்பேன்.
ஆமாம், ரெண்டு கையில் பண்ணால் தான் ஷேப் இருக்கும் அது.
ஆமாம், அதுக்கப்புறம் லைட்டாக ஹோல் போட்டுட்டு மறுபடியும் இந்த கையில் வச்சு இப்படி போடுவேன்.
ஆமாம், அது கூட ஏதாவது கமெண்ட் கமெண்ட் பண்ணுறாதீங்க.
இங்கே பாரு,
உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எங்களை மன்னிச்சு விட்ருங்க.
இங்கே இங்கே நம்ம போட்டிருக்க வடையை காமிங்க.
ஆமாம், எவ்வளோ ஷேப்பாக வந்துருக்கு பாருங்க, பன் மாதிரி வந்துருக்கு பாருங்க.
ஷேப் மட்டும். ஏய், வடையில இருந்தா டோனட்டே கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா.
அப்படியா? ஆமாம் சார், பார்த்த டோனட் மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், தெரியுதா உனக்கு? ஆ, இதை போட்டு எடுத்துட்டு அடுத்தது மசால் வடை.
ம், இதுதான் வெஜ் வெஜ் டோனட்.
இது ம போட்டு எடுத்துட்டு அடுத்தது வந்து மசால் வடை. கொஞ்சம் ஹை வைங்க, கேஸ் ஹையில் வைங்க.
ம், ஐயா கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும்.
வெளியில விளக்கு ஏற்ற முடியாது போல, நம்ம தண்ணி ஊற்றி அந்த அந்த விளக்கு தான் ஏற்றணும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், உள்ளதான். ஆமாம் ஆமாம், எலக்ட்ரிக்.
வெளிலலாம் விளக்கு ஏற்ற முடியாது, மழை நிற்கவே இல்லை.
காலிலேருந்து செஞ்சிட்ருக்காங்க தீபத்துக்கு, என்னென்னமோ செய்கிறாங்க. இன்னும் வடை வேலை, வடை, சக்கரை பொங்கல்,
என்ன ஒன்றுமோ செய்யலைங்க, ரெண்டே ஐட்டம் தாங்க செஞ்சுருக்கேன். என்னென்னலாம் செய்யலை. சக்கரை பொங்கல், ரெண்டு வித வடை, அவ்வளோதான்.
வடை.
பாயசம் பண்ணோம், அதை மதியமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆமாம், நெக்ஸ்ட்டு மசாலா வடை ரெடி ஆகிட்டுருக்கு.
அது கூட சீக்கிரம் வந்துருச்சு மெதுவடை.
ஆமாம், எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சு.
இதுதான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா கடலைப்பருப்பு இல்லை, அது உளுத்தம் பருப்பு ஃபாஸ்ட்டாக வெந்துடும்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வைக்காது.
அது கடலை எப்பவுமே நீங்கள் கேட்குற டிஷ் எல்லாம் ரொம்ப நேரம் வேலை வாங்கும். அதே மாதிரி தான் இந்த வடையும் எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. மசால் வடைலாம் போட்ட உடனே வந்து வந்துருச்சு.
இல்லை, கொஞ்சம் போட்டாச்சு, கொஞ்சம் போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த மாவு அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சுட்டுக்கலாம்.
ஆமாம், பொறுமையாக கூட சாப்பிட்டுக்கலாம் நைட்டுக்கு.
ம், மசால் வடை மசால் வடை தான்யா.
மசாலா வடை, லேட்டு வடை.
இது சில பேர் ஆமா வடைன்னு சொல்கிறாங்கங்க.
ஆமாம் வடையா?
ஆ, நிறைய பேர் இந்த மதுரை பக்கம், சிவகங்கை பக்கம்லாம் ஆமா வடைன்னு சொல்கிறாங்க.
ம், அப்படியா?
ஆமாம், நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். எனக்கு நான் விளையாடும் போதெல்லாம் நம்ம ஆமா வடைன்னு சொல்லுவோம்ல, அப்போல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம்,
ஏதோ ஆமா வடைனா டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு வடை போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். கடைசியில் இந்த மசால் வடைக்கு இன்னொரு பேர் தான் ஆமா வடை போல.
மசாலா வடை. Okay okay. Tiruvannamalai தீபம் வேறு ஏற்ற போகிறாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது.
ஆ, பெல்லு பெல்லு கொடுத்தாங்க. அம்பரீஷ் வா.
அம்பரீஷ் வாங்க, சாமி கொடு வா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சொல்லுப்பா.
ஆ பெல்ல ஓ
தொட்டுக்க முடியல.
வர வர வர
தொட்டு வச்சு வச்சு எல்லாம் வச்சுங்க.
கண்ணை மூடு.
குழந்தைங்க நல்லா இன்னும் சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணுமா, நல்லா படிக்கணுமா?
அப்படியே வச்சுங்க. நீ வச்சுக்கோ. நான் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து தீபம் ஏற்ற போகிறோம்.
தீபம் ஏற்றிட்டாங்க, திருவண்ணாமலை ஏற்றிட்டாங்க. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும் இப்போ.
ஆமாம், தீபம் ஏற்ற போகிறோம். உள்ளே தான் வைக்க முடியும், வெளியே வைக்க முடியாது.
ஆமாம், மழை செம மழை வெளியில்.
ஆமாம், உள்ளே மட்டும் வச்சுக்கலாம்.
சும்மா படிக்கல ரெண்டு மட்டும்
அதான் அதான் இந்த கயிறு கயிறு ஆ இது ரெண்டும் அம்பரீஷ்காவும் இருக்கும்.
எல்லாத்தையும்
சும்மா
நோம்பு கயிறு கட்டியாச்சு.
இதுதான் எங்களோட நோன்பு கயிறு.
ஆமாம்
கையில் ஒன்று போடுவோம், கழுத்தில் ஒன்று போடுவோம்.
ஆமாம், ஜென்ஸ்லாம் வந்து கையில் மட்டும்.
மூணு நாள் கழிச்சு போய்க்கலாம்.
ஆ
ம்
ம் ஓகே, இதுதான் எங்களோட நோன்பு கயிறு.
ஏதோ லூஸாக தான் இருக்கட்டும், தண்ணியில் எடுத்துக்கும் அப்புறம்.
லூஸாக தான் இருக்கும். அப்படியே போடு. ம் ம் இது உள்ளே போட்டுரு.
ம் ஓகே,
முடியாது. வா அம்பரீஷ், வா அம்பரீஷ்மா வாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். சூப்பராக கார்த்திகை தீபம், நோன்பு எல்லாமே கும்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமாம்,
அவ்வளோதான். எங்களுக்கு எங்களோட விரதமும் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு.
உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி பண்ணு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், எப்படி ஒரு ஒரு வீட்லேயுமே ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் தீபாவளி நோன்பு கும்பிடுவீங்க, ஒரு சில பேர் வரலட்சுமி நோன்பு கும்பிடுவீங்க.
ஆமாம்,
பட் எங்கள் வீட்டில் கார்த்திகை நோன்பு சூப்பராக கொண்டாடிட்டோம்.
சிறப்பாக முடிந்தது.
சிறப்பாக முடிஞ்சது. விரதத்தையும் முடிக்க போகிறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், சாப்பிட்டு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
ஆமாம், என்னோட டே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களை வேற ஒரு வீடியோவில் பார்க்குறோம்.
பாய்.
பாய்.